TamilCinemaNew.in.
தூத்துக்குடியை சேர்ந்தவர் முத்துகிருஷ்ணன், வயது 45. இவர் அமெரிக்காவில் சாப்ட்வேர் இன்ஜினியராக பணியாற்றி வந்தார். மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் பிரிந்து வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் சமீபத்தில் தூத்துக்குடிக்கு வந்த முத்துகிருஷ்ணன் மனைவியிடமிருந்து விவாகரத்து பெறுவதற்காக திருநெல்வேலி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடிவு செய்தார். அதற்காக அடிக்கடி காரில் திருநெல்வேலி நீதிமன்றத்துக்கு சென்று வந்தார். அப்போது அங்கு பணியாற்றிய பெண் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த பெண்ணின் கணவர் ராஜகோபாலுக்கு தெரிய வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த ராஜகோபால் முத்துகிருஷ்ணனை தீர்த்து கட்ட முடிவு செய்தார். இதையடுத்து கடந்த 22ஆம் தேதி முத்துகிருஷ்ணன் காரில் திருநெல்வேலிக்கு வருவதை தெரிந்து கொண்டார். பின்னர் தனது நண்பர்கள் 3 பேருடன் காத்திருந்தான் ராஜகோபால். முத்துகிருஷ்ணன் வந்த காரை மறித்து அவரை அருவாளால் வெட்டி கொலை செய்தார். அருகில் இருந்த குவாரியில் காருடன் முத்துகிருஷ்ணனை சடலத்தை தள்ளிவிட்டு தப்பியோடினான். இந்நிலையில் திருநெல்வேலிக்கு சென்ற முத்துகிருஷ்ணன் வீடு திரும்பாததால் அவரது தாய் அம்மா முத்து போலீசில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்திய போலீசார் லாரி டிரைவர் ராஜகோபாலை கைது செய்தனர். மேலும் ராஜகோபாலுக்கு உடந்தையாக இருந்த அவரது நண்பர்களை மூவரையும் போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.